ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டு நம்ம வந்து இன்னைக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். சூக்ஷ்ம சரீரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சூக்ஷ்ம சரீரம்ங்கிறது வந்து நம்ம உடலில் வந்து நம்ம ஜீவாத்மா, நம்ம வந்து ஜீவாத்மா, நமக்குள்ள வந்து ஸ்தூலம், சூக்ஷ்மம், காரண சரீரம், மூணு சரீரம் இருக்குது. ஸ்தூல சரீரம்ங்கிறது இப்போ நான் கையால் எழுதுறேன் பாருங்களேன். இந்த கை, கால், உடல், வாய், இது மூக்கு, நாக்கு, இது எல்லாமே ஸ்தூலம். இதுக்குள்ள ஒரு கை, கால், கண்ணு, மூக்கு, காது ஒன்று இருக்கும், அது சூக்ஷ்மம். அதுக்குள்ள இருக்கிறது காரணம். அந்த காரணம் என்ன? காரண சரீரம். அது அப்புறம் பேசலாம். தனியான காரண சரீரம்னா ரஜ, தம, சத்துவம், அதை விட்டுறலாம். இப்போ சூக்ஷ்ம சரீரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். சூக்ஷ்ம சரீரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டாதான் நம்ம துக்கத்திலிருந்து எப்படி வெளில வருதுங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணம். இந்த ரஜ, தம, சத்துவங்கிறது வந்து பிரகிருதி, பிரகிருதிங்கிற விஷயத்துடைய காம்பினேஷன். பிரகிருதி வந்து இதோட காம்பினேஷன். காம்பினேஷன் என்ன அர்த்தம்னா, இப்போ மூணு ஐட்டம் வைக்கிறேன் பாருங்களேன் இந்த கேமராக்கு முன்னாடி. முதல்ல வந்து ஒரு மொபைல் ஃபோன் வைக்கிறேன், இது ரஜகுணம். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ரஜகுணம். இது தமகுணம், இது வாட்சு சத்துவகுணம். மூணு ஐட்டம் வச்சுருக்கேன். சத்துவ, தம, ரஜ. இந்த மூணு ஐட்டமும் இப்போ இப்படியே இருக்குது டேபிள் மேலே. நான் வச்சுட்டு இப்போ நான் ஊருக்கு போகிறேன் நாளைக்கு. இப்போ இதை வச்சுட்டு அப்படியே ஊருக்கு போயிட்டேன்னா இருபது நாள் கழிச்சு வந்து பார்த்தாலும் இது அப்படியே இருக்குமானா அப்படியே இருக்கும். மேலே தூசிலாம் விழுந்திருக்கும், பட் இது நவுறாது, அப்படியே இருக்கும். ஏன்னா இது ஜடம். நான் எதுக்காக சொல்கிறேன் இந்த எக்ஸாம்பிள்னா, இந்த ரஜ தம சத்துவ வந்து ஜடம். அது மாதிரி இன்னொரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது இது ஒரு மொபைல் தானா இல்லை, ஒரு ரஜகுணம் தானா இல்லை, இந்த மாதிரி கோடானு கோடி பார்ட்டிகல்ஸ் இருக்கும். ரஜ பார்ட்டிகல்ஸ், தம பார்ட்டிகல், சத்துவ பார்ட்டிகல். இது பிரகிருதி. இது எதுவுமே ஆக்ட் பண்ணாமல் அப்படியே ஜட ஜட தன்மையில் இருக்கிறது பேர் தான் சாமிய அவஸ்தா. இது எதுவுமே ஆக்ட் பண்ணாமல் இருக்கிற ஸ்டேஜ் பேர் தான் பிரளய ஸ்டேஜ், உலகம் அழிந்த நிலைமை. ஸோ இப்போ உலகம் உருவாகும் பொழுது என்ன ஆகும்னா, ரஜ தம சத்துவிலிருந்து முதல்ல உருவாகக்கூடிய தத்துவம் பேர் மகத்தத்துவம். மகத்தத்துவத்துக்கு இன்னொரு பேர் புத்தி தத்துவம். இந்த புத்தி மூலமாக தான் நம்ம டெசிஷன்ஸ் எடுக்கிறோம். இப்போ வந்து இன் இன்னைக்கு நான் இந்த வீடியோ பண்ணலாமா வேணாமா, பண்ணலாம் அப்படின்னு என்னுடைய நிர்ணயம் நான் வந்துட்டேன். எதனால வந்தேன்? இந்த புத்தியின் மூலமாக. ஜீவாத்மா வந்து புத்தி இல்லாமல் எந்த ஒரு நிர்ணயமும் எடுக்க முடியாது. அந்த புத்திக்கு உருவான தத்துவத்தின் பேர் தான் மகத்தத்துவம். மகத்தின் மகத்தத்துவத்திற்கு இன்னொரு பேர் புத்தி தத்துவம். நம்மளுடைய புத்தி வேலை செய்யறதுக்கான காரணம் இந்த மகத்தத்துவம். அதே மாதிரி அகங்கார தத்துவம், புத்தியிலிருந்து நெக்ஸ்ட் உருவானது அகங்கார தத்துவம். அகங்காரம், அகங்காரம், நான் இருக்கிறேன். ஜீவாத்மா உயிரோள்ள பொருளாக இருந்தாலும் பாருங்க, ஜீவாத்மா ஆத்மா உயிருள்ள பொருள் தான். ஆனால் ஆத்மாக்கு நான் உயிருள்ளவன்னு தெரியாது. நான் உயிரோடு தான் இருக்கேன், நான் சேத்தனமானவன், எனக்கு விஷயம்லாம் புரியும், எனக்கு இச்சை இருக்குது, ஆசை இருக்குது, இதெல்லாம் இருக்குங்கிற விஷயமே ஜீவாத்மாக்கு எப்போ தெரியும்னா அகங்காரத்தின் மூலமாக. அகங்காரம், நான் இந்த அகங்காரம்னா அவனுக்கு ரொம்ப அகந்தடா, அவனுக்கு ரொம்ப அகங்காரம், அவனுக்கு ரொம்ப ஈகோ, அந்த அகங்காரம் இல்லை. இது அகங்காரம்ங்கிறது பிரகிருத்தியால் உருவாகிய ஒரு தத்துவம், இறைவன் நமக்கு உருவாக்கி கொடுத்த தத்துவம். இந்த தத்துவத்தின் மூலமாக தான் நான் இப்போ இருக்கேங்கிற, நீங்கள் இப்போ இருக்கீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்கிற அந்த பிரசன்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தத்துவம் அகங்கார தத்துவம். இப்போ இந்த அகங்காரத்திலிருந்து என்ன ஆகும்னா ரெண்டு ரெண்டு விஷயம் உருவாகும். ஒன்று பஞ்ச தன்மாத்திராணி, ஒன்றுன்னு பஞ்சபூதம். பஞ்ச தன்மாத்திராணி அதுக்கு ஈக்குவலண்டா பஞ்சபூதம். தன்மாத்திராணினா என்ன? சப்தம், ரூபம், ரசம், கந்தம், ஸ்பர்ஷம். சத்தம் கேட்குறோம்ல, அது மாதிரி சப்தம், ரூபம், ரசம், கந்தம், ஸ்பர்ஷம். இந்த பஞ்ச தன்மாத்திராணியின் ஓட வேலை வந்து நமக்கு பஞ்சபூதத்தில் தெரியும். ஆகாசம், அக்னி, ஜலம், பூமி, வாயுவின் மூலமாக நம்ம இந்த பஞ்ச தன்மா, இதோடைய சூக்ஷ்ம பாகம் இது. ஆகாசத்துடைய சூக்ஷ்ம பாகம் வந்து சப்தம். சப்தம்னா வைப்ரே மைன்யூட் வைப்ரேஷன். இப்போ இந்த இடத்துல ஸ்பேஸ் தெரியுது பாருங்களேன். இப்போ கேமரா இப்போ கேமராவை நான் மறைச்சிட்டேன். கேமராக்கும் நோட்டுக்கும் நடுவில் இருக்கிற ஸ்பேஸ் எப்படி வந்தது? இது இந்த ஸ்பேஸ் இந்த ஸ்பேஸ் உருவாகியது வந்து சப்தத்தின் காரணமாக. அதே மாதிரி அக்னி ரூபத்தின் காரணமாக, அதே மாதிரி ஜலம் ரசத்தின் காரணமாக, அதே மாதிரி பூமி காந்தத்தின் கந்தத்தின் காந்தம் இல்லை கந்தம், கந்தத்தின் காரணமாக பூமி, அதே மாதிரி ஸ்பர்ஷத்தின் காரணமாக வாயு. வாயுக்கு ஸ்பர்ஷ குணம் இருக்கும், பூமிக்கு கந்த குணம் இருக்கும், ஜலத்துக்கு ரச குணம் இருக்கும், அக்னிக்கு ரூப குணம் இருக்கும், ஆகாசத்திற்கு சப்த குணம் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது உருவாகுது பாருங்களேன். இந்த பஞ்சபூதத்தினால் என்ன உருவாகுது? ஆகாசம், அக்னி, ஜலம், பூமி, வாயு. இந்த பஞ்சபூதம் இதனால உருவாகிறது தான் பேருது சூ ஸ்தூல சரீரம். ஸ்தூல சரீரம்னா இப்போ நான் கை காட்டுற பாருங்களேன், இந்த கை இருக்கு, இது ஸ்தூல கை. இதுக்குள்ள இந்த கைக்குள்ள நரம்பு தெரியுதா? நரம்பு இருக்கு, நரம்புக்குள்ள ரத்தம், சதை எல்லாமே இருக்கு, இந்த எலும்பு இருக்கு உள்ளுக்குள்ள. இதுக்குள்ள இருக்கிற எல்லா விஷயங்களும் ஸ்தூலம், சூக்ஷ்மம் கிடையாது. இந்த ஸ்தூலம் வந்து இந்த பஞ்சபூதத்தினால் உருவானது. ஆனா இந்த பஞ்சபூதத்திற்கும் சூக்ஷ்மமான தத்துவம் இந்த பஞ்ச தன்மாத்திராணி. இதை மனசுல வச்சுக்கோங்க. இப்ப இந்த சைடு வரலாம். அகங்காரத்திலிருந்து இந்த சைடு என்ன உருவாகுது? உபய இந்திரியம். உபய இந்திரியம்னா மனம் மற்றும் ஞான ஞான இந்திரியம் மற்றும் கர்ம இந்திரியம். ஞான இந்திரியம்னா எதன் மூலமாக ஞானத்தை நம்ம கிரகிக்கிறோமோ அது ஞான இந்திரியம். காது மூலமாக, கண் மூலமாக, நாக்கு மூலமாக, மூக்கு மூலமாக, தோல் மூலமாக தொடுறோம். யாராவது தொடுறாங்க நமக்கு தெரியுது தோல். உடம்பு ஃபுல்லா இப்போ காலுக்கு அடியில யாராவது ஒரு எறும்பு கடிக்குது, கால் அடியில, நம்ம மேல இப்போ வேற எங்கேயோ நான் இப்போ இங்கே பார்த்துட்டு இருக்கேன், காலில் எறும்பு கடிக்குதுன்னா தெரியுது இல்லை, அது எதன் மூலமாக? தோல் மூலமாக. இது ஞான இந்திரியம். வெளியில இருக்கிற ஞானத்தை நமக்கு கலெக்ட் பண்ணி ஜீவாத்மாவிற்கு கொடுக்காது. ஜீவாத்மாக்கு எதுவுமே புரியாது. ஜீவாத்மாவிற்கு மனம் மூலமாக கொடுக்கும்.
இந்த ஞானம் எல்லாம் மனசுக்கு போகும். காது கேட்கறது, கண்ணால் பார்க்கறது, நாக்கா சுவைக்கிறது, மூக்கால இது மோந்து பார்க்கறது, தோலால் யாராவது ஸ்பர்ஷம் பண்ணுறாங்க தொடர்றது, இது எல்லாமே மனசுக்கு போகும். மனம் நமக்கு ஜீவாத்மாவிற்கு அதை கொடுக்கும் சிக்னல். அதே மாதிரி தான் இது ஞான இந்திரியங்கள், இந்த அஞ்சு ஞான இந்திரியங்கள். அதே மாதிரி அஞ்சு கர்ம இந்திரியங்கள், கை, கால், வாய், குதா, உபஸ்தம். குதானா வந்து வெளிக்கு போகிற துவாரம் பேர் குதா. உபஸ்த இந்திரியம்னா எதன் மூலமாக ஜனனம் ஜென்மம் நடக்கிறதோ, பெண்களின் அந்த பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் உபஸ்த இந்திரியம், அது மூலமாக தான் ஆணும் பெண்ணும் சேர்ந்து புது உருவாக்குறாங்க, புது ஜென்மத்தை. அது உபஸ்த இந்திரியம். அதே இந்திரியத்தின் மூ அதுக்கு இன்னொரு பேர் என்ன, மூத்திர இந்திரியம். மூத்திரமும் அது தான் வெளில வருது. ஸோ இது அஞ்சு இந்திரியங்கள், கை, கால், வாய், குதா, உபஸ்தம், இதெல்லாம் சேர்ந்து கர்ம இந்திரியம். பாருங்க, கைன்னு சொல்ற பாருங்களேன், இதை தமிழ்ல சொல்றேன். ஆனா கைனா இது கர்ம இந்திரியம், சூக்ஷ்மமான பாகம். இந்த கை கிடையாது. இந்த கையை இந்த கைக்கு கைக்கு ஆக்ஷன் கொடுக்கறதுக்கு உள்ளுக்குள்ள ஒரு இந்திரியம் இருக்கும். அந்த இந்திரியத்தோட பேர் தான் கர்ம இந்திரியம், கை. ஸ்தூலம் கிடையாது, சூக்ஷ்மம். ஸ்தூலம்ங்கிறது பஞ்சபூதத்தினால உருவாச்சு. இப்ப பாருங்க, இது எதுவுமே பஞ்சபூதத்தினால உருவாகல. பஞ்சபூதத்தினால உருவாகாத உருவாகாததால் இந்த இந்த கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், கை, கால், குதா, உபஸ்தா, வாய், இது எதையுமே அக்னியால் எரிக்க முடியாது. இது எதுவுமே மனம். ஒரு ஆள் இறந்துடுறாரு, இறந்த உடனே நம்ம போய் சுடுகாட்டில் போய் ஸ்தூல சரீரத்தை எரிச்சிடுறோம். ஸ்தூல சரீரத்தை எரிச்சா என்ன ஆகும்? ஆளோட வெயிட்டு நூறு கிலோ. அடுத்த நாள் கிளம்புற சின்ன சொம்புல சாம்பல் கொடுப்பாங்க. அந்த சொம்பு வெயிட் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா பத்து அஞ்சு கிலோ பத்து கிலோ கூட இருக்காது, இல்லை அஞ்சு கிலோ கூட இருக்காது. நூறு கிலோ உடைய எடை உள்ள ஒரு ஆளை வந்து எரிச்சிட்டா சாம்பலாகி அஞ்சு கிலோ ஆயிடுது. பேலன்ஸ் இருக்கிறது எங்கே போச்சு? இந்த பஞ்சபூதத்துக்கு எல்லாமே டிஸ்பர்ஸ் ஆகி போயிடும். இது ஸ்தூல சரீரம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற மனமோ, அந்த அந்த இறந்து போன மனுஷனுடைய மனமோ, அவனுடைய ஞான இந்திரியங்கள், அவனுடைய கர்ம இந்திரியங்கள், இது எதுவுமே எரியாது, இது எதுவுமே ஸ்பாயில் ஆகாது, இது எதுவுமே நஷ்டமாகாது. இது அடுத்த ஜென்மத்தில் நம்மளோட தொடரும். அதே மாதிரி இந்த சப்தம், ரூபம், ரசம், கந்தம், ஸ்பர்ஷம் அடுத்த ஜென்மத்துக்கு நம்மளோட தொடரும். ஸோ இந்த அஞ்சு ப்ளஸ் இந்த பதினொன்று, பதினொன்று எப்படி? அஞ்சு ஞான இந்திரியம், அஞ்சு கர்ம இந்திரியம், ஒரு மனம். பதினொன்று ப்ளஸ் அஞ்சு பதினாறு. அதுக்கப்புறம் அகங்காரம் பதினேழு, அப்புறம் மகத்தத்துவம் பதினெட்டு, புத்தி. இந்த பதினெட்டு தத்துவம் சேர்ந்தது தான் சூக்ஷ்ம சரீரம். ஸ்தூல சரீரம் இறந்துடும். நம்ம யாருக்காக அழுவுறோம்? நம்ம அழறதுக்கு காரணம் ஸ்தூல சரீரம். அம்மா இறந்துட்டாங்க, அப்பா இறந்துட்டாங்க, மாமனார் மாமியார், யாரோ புருஷன் பொண்டாட்டி புள்ள யாரோ இறந்துட்டாங்க. ஸ்தூல சரீரத்துக்காக அழுவுறோம். ஏன்னா அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க இனிமேலிருந்து. ஆனால் ஏற்கனவே கண்ணுக்கு தெரியாம இருந்த தத்துவம் அது உயிரோட தான் இருக்கு. உயிரோடனா அது ஆத்மாவோட கனெக்ஷன்ல தான் இருக்கும். ஸோ இந்த ஆத்மா இப்போ இந்த ஸ்தூல சரீரம் இறந்த பிறகு இந்த ஆத்மா என்னெல்லாம் கர்மம் செஞ்சுட்டோ அந்த ஆத்மாவிற்கு அந்த கர்மத்திற்கு ஏற்றவாறு அடுத்த ஸ்தூல சரீரம் அடுத்த அன்னையின் கர்ப்பத்துல திருப்பியும் கிடைச்சிரும். ஸோ ஸ்தூல, இதுதான் ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு, ஸ்தூல சரீரத்துக்காக நீ ஏன் அழுவுற? ஸ்தூல சரீரம் திருப்பி திருப்பி உருவாகி போயிட்டே இருக்கும். உன்னுடைய சூக்ஷ்ம சரீரமும் வந்து ஜடத்தன்மை. ஏன்னா சூக்ஷ்ம சரீரம் பிரகிருத்தியால் ஆனது. ஆனா அழிவற்ற ஒரு தத்துவம் ஆத்மா. ஆத்மானா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோ. அந்த ஆத்மாவால பார்க்க முடியாது, கேட்க முடியாது, தூங்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த ஆத்மாவிற்கு கண் இல்லைன்னா கண் பார்க்க முடியாது, அந்த ஆத்மாவிற்கு காது இல்லைன்னா கேட்க முடியாது, அந்த ஆத்மாவிற்கு நாக்கு இல்லைன்னா சுவைக்க முடியாது. இது எல்லாத்தையும் கொடுக்கறது இறைவன். எதன் மூலமாக? பிரகிருதியின் மூலமாக. ஸோ ஜட தத்துவத்திற்காக நம்ம அழுவுறோம். அது ஸ்தூலமா இருந்தாலும் சரி, சூக்ஷ்மமா இருந்தாலும் சரி. ஆனா சூக்ஷ்மம்னு ஒண்ணு இருக்கிறதே நமக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து முக்கியமாக எதற்காக நம்ம இதை கற்றுக்கணும்னா, இந்த சூக்ஷ்ம சரீரத்தோட ஞானம் நமக்கு தெரிஞ்சா நமக்கு ஒரு விஷயம் என்ன புரியும், இறந்து போனது அவனுடைய உடல்ல இருக்கிற இருபத்தி பதினெட்டு தத்துவமாச்சா, இந்த பதினெட்டு பிளஸ் அஞ்சு பிளஸ் ஒன்று ஸ்தூல சரீரம், பத்தொம்போதுல ஒன்று தான் மைனஸ் ஆயிருக்கு. ஒரு ஆள் இறந்தா, ஒரு ஆள் இறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட இருக்கிற பத்தொம்போது விஷயத்துல ஒன்னே ஒன்று தான் மைனஸ் ஆச்சு. Five nineteen minus one, balance இருக்கிற எயிட்டீன் அப்படியே இருக்கு. அது அடுத்த சரீரத்துக்கு போயிடும். நம்ம அழறது வந்து ஆக்சுவலாக வந்து அக்ஞானத்தினால அழுகுறோம். இப்போ நான் இந்த வீடியோ பண்ணுறேன், நாளைக்கே என்னுடைய ரிலேட்டிவ் இறந்துட்டாங்க, யாரோ இறந்துட்டாங்க குடும்பத்துல வச்சுக்கோங்களேன், நானும் அழுவேன், நானும் அந்த சோகமாவேன். ஏன்னா நம்ம அஜ்ஞானத்தில் இருக்கிறதுனால இதையே மனுஷனா நம்ம பார்க்குறோம். இந்த பஞ்சபூதத்தாலான ஸ்தூல சரீரத்தை மனுஷனா பார்க்குறோம். ஆனால் உபநிஷத்துல ரிஷிகள் என்ன சொல்றாரு, ஸ்தூலத்தை பார்க்காத சூக்ஷ்மத்தை பாரு. திருப்பி ரிஷி என்ன சொல்றாரு, சூக்ஷ்மத்தை பார்க்காத காரணத்தை பாரு. காரணம் என்ன? பிரகிருதி. அதுக்கப்புறம் ரிஷி என்ன சொல்றாரு, காரணத்தை பார்க்காத ஆத்மாவை பாரு. ஆத்மாவே சத்தியம், இந்த ஆத்மாவே ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா நீ, நீ காரணம் கிடையாது, நீ பிரகிருதி கிடையாது, நீ மனம் கிடையாது, நீ புத்தி கிடையாது, நீ அகங்காரம் கிடையாது, நீ இந்திரியங்கள் கிடையாது, நீ பஞ்சபூதம் கிடையாது, நீ பஞ்ச தன்மாத்திரா நீ கிடையாது, நீ ஸ்தூலபூதம் கிடையாது, ஸ்தூல சரீரம் கிடையாது, சூக்ஷ்ம சரீரம் கிடையாது, எதுவுமே நீ கிடையாது, நீ ஜீவாத்மா. இந்த இந்த ரகசியத்தை வந்து உணர்த்ததற்காக நமக்கு நிறைய உபனிஷத்துல இந்த ஞானம் வந்திருக்கு. ஸோ சூக்ஷ்ம சரீரத்துடைய ஞானம் நம்ம நல்லா கத்துண்டா நம்ம வந்து இந்த துக்கத்திலிருந்து ஈஸியாக வெளில வரலாம். யாராவது இறந்துட்டாங்க, இல்லை ஏமாத்திட்டாங்க, ஒரு விஷயம் நடந்துருது, அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா, அசம்பாவிதம் நடந்தது எங்கே நடந்திருக்கு, ஃபர்ஸ்ட் எந்த சி இதில் இதில் இருக்கிற இவ்வளோ ஐட்டங்கள்ல எந்த இடத்துல அசம்பாவிதம் நடந்திருக்கு, ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகு என்ன மிஞ்சி இருக்கு, நான் மேக்சிமம் ஒரு ஆள் என்ன ஆக முடியும், மேக்சிமம் ஒரு ஆள் சாக முடியும், மேக்சிமம் அசம்பாவிதம் சாவு தானே. அப்படி சாவே பார்த்தீங்கன்னா நைன்டீன் மைனஸ் ஒன் தான், நைன்டீன் மைனஸ் ஒன் தான் சாவு. ஸோ மேக்சிமமாக நம்ம லூஸ் பண்ணக்கூடியது ஒன்றே ஒன்று தான். அந்த லூஸ் பண்ணது திருப்பி அடுத்த ஜென்மத்தில் வந்துடும். ஸோ உண்மையிலேயே நம்ம வந்து அழக்கூடாது. இந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுண்டா, இந்த ஞானத்தை திருப்பி திருப்பியும் நம்ம வந்து சுவாத்தியாய பண்ணா, தினசரி இதை வந்து கேட்டு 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 நம்ம மனசுக்குள்ளே ஏத்திண்டா மனசு புரிஞ்சுன்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மனம் வந்து முதல்ல அதுக்கு ஞானம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஞானம் டைரக்டாக ஆத்மாவுக்கு வந்துடும். ஆத்மாக்கு அந்த ஞானம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த விஷயத்திற்காகவும் அது அழுவாது. ஸோ இதுதான் சூக்ஷ்ம சரீரத்துடைய ரகசியம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.